அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ஒரு பூட்டு இருக்குது அப்படின்னா அந்த பூட்டு ரெடி பண்ணும்போதே அந்த பூட்டோட சாவியை வந்து ரெடி பண்ணிடுவாங்க. அது மாதிரி தான் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு அப்படிங்கிறது எல்லாமே இருக்காது. ஏதாச்சும் ஒரு தீர்வு வந்து அந்த பிரச்சனைக்கு வந்து இருக்கும். அப்படி தான் நம்மளோட வாழ்க்கையில் இப்போது நம்ம சகிச்சிட்ருக்கிற பிரச்சனையாக இருக்கட்டும், கஷ்டமாக இருக்கட்டும், கவலையாக இருக்கட்டும், whatever it can be, எல்லாத்துக்கு அப்புறமும் ஒரு நல்ல ஒரு லைஃப் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு முழுமையாக நம்புங்க. உங்கள் மனசுக்கு வந்து நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? என்னோட இறைவன் என்னை கைவிற்ற மாட்டான். இது இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் அப்படியே ஒரு அவ்வளோ தெளிவாக நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா அல்லாஹ் உங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே உதவி செய்வான். இந்த பிரச்சனைக்கெலாம் வந்து தீர்வு கிடைக்குமா, அதுவும் இப்படி நல்லதாக கிடைக்குமா அப்படின்னு நினச்சவங்கெல்லாம் இன்றைக்கி அவ்வளோ அழகாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வாழ்க்கை. நம்ம நினைக்கிறதும் நடக்கும், நம்ம நினைக்காததும் நடக்கும். எதுவுமே நம்ம கையில் இல்லை, ஒன்றை தவிர நம்மளுடைய துஆ. நம்ம தாயின் வயிற்றில் இருக்கும்போதே அல்லாஹு தாலா நம்ம இப்போ தான் இப்படி தான் இருப்போம், நம்மளோட வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் அப்படின்னு எழுதிடுவான். ஆனாலுமே அதை மாற்றக்கூடிய சக்தி நம்மளுடைய துவாக்கு மட்டும்தான் இருக்குது. இன்னும் நிறைய பேர் வந்து கேட்கலாம், என்னுடைய நான் நிறைய துவா செஞ்சேன், ஆனால் அந்த துவா கபுலாகலை, நான் அப்படி துவா செஞ்சேன், எப்போவுமே நான் துவா செஞ்சுக்கிட்டே இருக்கேன், ஆனால் கபுலாகலை அப்படின்னு. இன்னும் ஒன் திங், நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை விட உங்களுக்கு இது கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். ஆனால் உங்களை விட உங்கள் ரப்புக்கு எதை எப்படி எப்போ உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அவன் கொடுக்கும்போது நீங்கள் கேட்கும்போது அது கொடுத்துருந்தா கூட உங்களுக்கு அந்தளவுக்கு சந்தோஷமாக இருந்திருக்காது. ஆனால் அல்லாஹ் அதை கொடுக்கும்போது கரெக்டான டைமில் அது வந்து என்னோடய லைஃப்லேயே நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். அதை வந்து அந்த டைமில் நம்மளுக்கு கொடுக்கும்போது கரெக்டான ஒரு டைமில் கொடுப்பான். நிஜமாகவே அல்ஹம்துலில்லா, அவனை தவிர யாருமே நம்மளுக்கு வந்து, அதான் சொல்கிறேன்ல, நம்முடைய தாயை விட நம்ம எழுபது மடங்கு அதிகமாக நம்மளுடைய ரப்பு நம்மளை நேசிக்கிறான். அப்போது அவன் நம்மளை எப்படி கைவிடுவான்? உங்களுக்கு எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அல்லாஹ் வந்து என்னை கைவிட்டுட்டான் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் சொல்லிடாதீங்க. இந்த இந்த கஷ்டத்தை கொடுத்த ரப்பு இதுக்கப்புறம் இன்னும் எனக்கு அழகான ஒரு இதை கொடுப்பான் அப்படிங்கிற ஒரே ஒரு நம்பிக்கையில் மட்டும் இருங்க. பொறுமையை கடைப்பிடிங்க, அதிகமாக துவா செய்யுங்க.
அதிகமாக அல்லாஹ் கிட்ட கேட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் கேட்க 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 நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய கையை வெறும் கையை அனுப்பவே மாட்டான். வெறும் கையை அனுப்ப அவன் வெட்கப்படுறான் அப்படின்னு சொல்கிறா ரசூல்லா. அப்போ எப்படி நம்மளோட கையை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெறும் கையை அனுப்புவான்? இப்போது ஒரு கடல் இருக்குன்னா இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் அல்லாஹு தாலா எல்லாத்தையும் கொடுத்து அந்த கடலில் உள்ள ஜீவராசிகள் எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் கொடுத்தாலுமே அவனோட கஜானால எந்த அளவுக்கு தெரியுமா காலியாக இருக்குமா? ஒரு ஊசியை வந்து நம்ம கடலில் விட்டு எடுத்தோம்னா அந்த ஊசியிலேருந்து எந்த அளவுக்கு தண்ணி வந்து சொட்டும், அந்த தண்ணியை வந்து அந்த ஊசி எந்த அளவுக்கு எடுத்துரும், கொஞ்சம் கூட இது பண்ண முடியாது. ஸோ அந்த அளவுக்கு கூட அல்லாஹோடைய கஜானா நம்மளுக்கு எப்படி கொடுத்தாலும் காலியாகாது. அல்ல அல்ல அவனோட கஜானா குறையவே குறையாது. அதிகமாக அல்லாஹ்கிட்ட துவா செய்யுங்க. உங்களோட வாழ்க்கை எப்படி வேணும் அப்படின்னு அவன்கிட்ட மட்டுமே சொல்லுங்க. நல்லா அழுகுங்க, நல்லா புலம்புங்க, அவன்கிட்ட மட்டும் அழுகுங்க, அவன்கிட்ட மட்டும் புலம்புங்க. உங்களோட அழுகையும் புலம்பலையும் சக்ஸஸாக ஆக்குறது அவன் கையில் மட்டும்தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அல்லாஹ்வை நோக்கி ஓடுங்க. யாருக்கும் கால் பண்ணியோ இல்லை இவங்கள்ட்ட சொன்னால் நம்ம மனபாரம் இறங்குமோ அப்படின்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. அல்லாஹ் கிட்ட மட்டும்தான் எல்லா பிரச்சனைக்குமே சொல்யூஷன் இருக்குது. அவனை நோக்கி மட்டுமே ஓடுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படிங்கிற உயர்ந்த சொர்க்கத்தை தருவானாக. துவா செய்வலாக விடைபெறுகிறேன். வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.